இல்லைன்னா 6 வருஷம் முடிஞ்சிருக்கணும். முடிஞ்சிருந்துச்சுன்னா அந்த வண்டியும் நிறுத்திடணும். இப்படிதான் வழக்கத்தில் இருந்தது. அம்மா ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் இதை கரெக்டாக செய்வாங்க. ஏன்னா கிராமத்து மக்கள் ஏறுது வண்டியில், எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத நினைக்கிற ஒரு முதலமைச்சராக இருந்தாங்க அவங்க. அதனால அதை செஞ்சாங்க. அதை இந்த திமுக அரசு வந்தோடனே என்ன பண்ணுது பாருங்க, அந்த 3 லட்சம் கிலோமீட்டருங்கிறத 9 லட்சம் கிலோமீட்டராக மாற்றுது. யோசிச்சு பாருங்க, ஒரு வண்டியை எடுத்து 9 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடணும் அப்படின்னா அந்த வண்டி எப்படிங்க இருக்கும்? அதை நம்பி எப்படி ஜனங்க ஏறும்? இல்லைன்னா 12 வருஷம் இருக்கும் அந்த வண்டி அப்படின்னு மாத்துறாங்க அந்த ரூலை. இதே மாதிரி தான் மாவட்ட பேருந்துகளுக்கும் அதே கணக்கில் மாத்துறாங்க. அப்போ வண்டி எப்படி நல்லா இருக்கும்? ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒன்று, வண்டிக்கு ரிப்பேர் செலவுன்னு அது ஒரு பக்கம் ஆகும், அதையும் தடுக்கணும், மக்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க புது வண்டி போட்டே ஆகணும். அம்மா வந்த 11-16க்குள்ள பார்த்தீங்கன்னா 10,000 புது வண்டி எடுத்தாங்க, புது பஸ்ஸுகள் எடுத்தாங்க. ஆனா இந்த அரசாங்கம் இப்ப வந்து எத்தனை வண்டி எடுத்திருக்கு? வெளிப்படையா சொல்லலாம்ல, சொல்ல மாட்டாங்க அதை. ஏன்னா ஒரு 3000 கூட தாண்டல அவங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா, அது நான் சொல்றேன் இல்ல, தொடர்ந்து சொல்றதுனால எடுக்கிறது. எடுத்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பச்சை கொடியை வச்சுக்கிட்டு அந்த மந்திரியோ அல்ல முதலமைச்சரோ 2 ஆட்டம் ஆட்டுவாங்க. நான் பேசி 2 நாள் 3 நாள்ல நீங்க வேணா தொடர்ந்து பாருங்க, இது இருக்கும். நான் எனக்காகவே சொல்றேன், தமிழ்நாட்டு ஓட்டு போட்ட மக்களுக்காக தானே சொல்றேன். அதை செய்யலை. இதனால எவ்வளவு உயிர்கள் போகுது. இதெல்லாம் வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து பொய் பேசுறது தான். அப்புறம் இன்னொன்று, நீங்க ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னு வச்சுங்க. இன்டர்வியூக்கு போறவங்களுக்கு ட்ரெஸ் கோடு இருக்கும், அதுக்கும் மார்க் உண்டு. எந்தெந்த இடத்துல எப்படி போகணும் என்னங்கிறது இருக்கு, வரமுறை இருக்கு. அம்மா இருந்தப்போ பக்கத்து மாநிலம், நான் பேர் சொல்ல விரும்பல, பக்கத்து மாநிலத்தில் ஒரு ஏஜென்சி அவங்க வந்து கார்ல எல்லாம் விளம்பரம் கொடுத்துருப்பாங்க. அதாவது இதில் பஸ்ஸில், அரசாங்க பஸ்ஸில் அவங்க வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து இங்கேயும் நாங்கள் விளம்பரம் எல்லாம் போடுறோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இருந்த அமைச்சர் வந்து அம்மாட்ட கேட்டார். அம்மா சொன்னாங்க, என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா?
என் அரசாங்கத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கியா, அந்த மரியாதையை நான் என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். அது விட்டு கொடுத்தா தமிழ்நாட்டு மக்களை விட்டு கொடுத்ததா அர்த்தம். அதனால அது செய்ய மாட்டேன். இதெல்லாம் பேசிக்கிட்டு என்கிட்ட வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. வீட்டில் வந்து ஒருத்தவங்க பார்க்குறப்ப கேட்குறாங்க. நானும் பக்கத்தில் இருந்து அதை பார்த்தேன். எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒரு கௌரவம். ஒரு தமிழ்நாட்டு பஸ்ஸு அப்படின்னா நம்ம முத்திரை போட்டிருக்கோம். எந்த போக்குவரத்து கழகமோ அந்த பேர் மட்டும்தான் போட்டிருக்கோம். கரெக்டாக போவோம் வரும். அம்மா பீரியடில் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் இருக்காது, சரியாக நடத்துனாங்க. அரசாங்கத்துக்கு வருமானம் வருங்கிறத அம்மா பார்க்கல. அந்த விதத்தில் ஒழுங்கா வண்டியை ஓட்டு ஒழுங்கா வந்து சேருங்க, மக்களை ஏற்றுங்க, குறை இல்லாமல் போகணும். அது ஒன்று தான் பார்ப்போம் நாங்கள். ஆனால் இப்போ பாருங்க, பஸ்ஸில் ஊர் பேர் கூட தெரிய மாட்டேங்குது. எல்லா பக்கமும் பஸ்ஸில் வந்து விளம்பரத்தை போட்டு அது கவர்மெண்ட் பஸ்ஸா என்ன ஏதுன்னு கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இது எதுக்கு? யாரோ ஒரு ஏஜென்ட்டு அவங்க சம்பாதிக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த வேலையை செய்கிறாங்க. சரி, அதில் ஏதோ ஒரு பகுதி அரசாங்கத்துக்கு இதுக்கு வரும், போக்குவரத்து துறைக்கு அப்படின்னா, அப்படி வர்றதெல்லாம் எங்கே போகுது நான் கேட்குறேன். இதெல்லாம் இல்லாமையே 10,000 பஸ்ஸு வாங்கி அழகாக ஓட்டணும்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதையும் விடுறதில்லை. நீங்களே கூப்பிட்டு ஒரு பெயிண்ட் அடித்து நீ போட்டுக்கிட்டு போ, இவ்வளவு பணத்தை கொடு வருஷத்துக்கு, ஒரு மாதத்துக்குன்னா இவ்வளவு கொடுன்னு வாங்குறீங்க. அப்புறம் ஏன் உங்களால் பஸ்ஸு வாங்க முடியலை, எதுவும் செய்ய முடியலை? இதெல்லாம் மக்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். அதை எதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு நிர்வாகம் அவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு. இதையெல்லாம் நிறுத்தி ஆகணும் அப்படின்னா அது யார் கையில் இருக்கு? மக்கள் கையில் தான் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இப்போ திடீர்னு இப்போ தேர்தல் வரப்போகுதுல்ல, உடனே ஒரே விளம்பரம் தான். விளம்பரத்தில் ஏமாறுவாங்களே யாராவது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து விவசாயிகள்லாம் நீங்கள் வந்து இலவச மின்சாரம் அதுக்கு வேணுங்கிற உடனே என்ன பண்ணுங்க, போய் அப்ளிகேஷனை கொடுத்து ஃபில்லப் பண்ணி உடனே நீங்கள் வந்து சேருங்கிறாங்க. நீங்கள் இதை சொல்லிக்கிட்டு தான் ஆட்சிக்கு வந்தீங்க. வந்து இந்த காலமும் முடிய போகுது, உங்கள் பீரியடும் முடிய போகுது. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு திட்டம் மாதிரி இதை சொல்கிறீங்க. ஏற்கனவே பணம் கட்டி இருக்கவங்க எவ்வளோ பேர் தெரியுமா? 6 லட்சம் பேர். 6 லட்சம் பேருக்கு இந்த 4.5 வருஷம், 4.75 வருஷம் இப்போ முடிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து யாருக்கும் வந்து விவசாய மின்சாரத்துக்கு, இலவச மின்சாரத்துக்கு நீங்கள் யாருக்குமே கனெக்ஷன் கொடுக்கல. ஆனால் இப்போ புதுசாக ஒன்று சொல்கிறீங்க. இந்த 6 லட்சம் பேருக்கிட்ட டெபாசிட் வாங்கி இருக்கிறதே கிட்டத்தட்ட எவ்வளோ கோடிக்கு தெரியுமா போகுது அந்த ஏழை விவசாயிகள்கிட்ட? அவங்களுக்கு நீ இன்ன வரைக்கும் கொடுக்கல நீங்கள். ஆனால் இப்போ புதுசாக என்ன சொல்கிறீங்க, நாங்கள் வந்து இலவச மின்சாரம் கொடுக்குறோம், எல்லாரும் அப்ளை பண்ணுங்க, எல்லாரும் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அது நீங்கள் 6 லட்சம் விவசாயிகள்கிட்ட பணத்தையும் வாங்கிக்கிட்டு டெபாசிட்டையும் வாங்கிக்கிட்டு இன்ன வரைக்கும் அவங்களுக்கு நீங்கள் கனெக்ஷன் கொடுக்காம இருக்கீங்க. இதுதான் நான் இது வந்து ஒரு குறிப்புக்கு தான் ஒன்று சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த திமுக என்னென்ன சொல்கிறாங்கங்கிறீங்க. அப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்ன என்ன சொல்கிறாங்க? எதிர்கட்சி தலைவராக வேற இருக்காரு அவர். இருக்கும்போது எனக்கு தெரியல, பண நிர்வாகம் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னும் இந்த திமுக சொல்ல முடியாது. அவங்களும் சட்டசபைக்குள்ள எதிர்கட்சியாக உட்காந்துருக்காங்க. எப்படி அவங்களுக்கு தெரியாம இருக்கும்? என்ன சொல்றாங்க அவங்க? நாங்கள் வந்தோடனே எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ வேலை வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுத்துருங்க? நீங்கள் வந்ததுக்கப்புறம் கம்பெனிகளை மூணுனது தான் பெருசு. இப்போ ஒன்று ஒன்று மட்டும் ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்கள் கட்சி சம்பந்தப்பட்ட வேலைகளை இந்த அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு அழகாக செஞ்சுக்கிட்டு போறீங்க. இப்போ திருப்பூரில் போய் என்ன பண்ணுறீங்க? மகளிர் மாநாடு அப்படிங்கிறீங்க. அங்கே கிட்டத்தட்ட 30 லட்சம் பேருக்கு மேலே பெண்கள் வேலை இழந்து இருக்காங்க. அந்த ஊரில் போய் நீங்கள் வந்து மாநாடு கூட்டுறீங்க, அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு அனுப்புறீங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு போனதை பற்றி பேச காணோம். அவங்களுக்கு வேலை வாய்ப்பை திருப்பி உருவாக்கி கொடுக்க முடியல. இதுதான் இந்த திமுக காரங்களுடைய வேலையாக இருக்கு.
என்ன சொன்னாங்க முதல்ல? நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வேலையை கொடுப்போம், வேலை எல்லாருக்கும் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் இப்போ எங்கே பார்த்தாலும் போராட்டம். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, செவிலியர்கள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, இடைநிலை ஆசிரியர்கள் வேலை சம்பந்த போராட்டம் நடக்குது. ஆக எங்கே பார்த்தாலும் போராட்டம் தான். திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்து வெறும் போராட்டம் தான். அவங்க நெஞ்ச தொட்டு சொல்லணும், நான் வந்து ஒழுங்காக நாங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்க? ஏமாத்து வேலை தான். எப்படி தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க அதே மாதிரி இப்போ ஒன்று செய்வோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, மாடர்னாக செய்கிறாங்க. எதா இருந்தாலும் விளம்பரமாக கொடுத்துட்றாங்க, எல்லாரும் பதிவு பண்ணுங்க உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலை மாறணும்னா அம்மாவோட ஆட்சி வந்தாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி இதை திருப்பி சரி பண்றதுக்கே அவ்வளவு குழப்படியா இருக்கு. எந்த அளவுக்கு அதை ஒரு இதை வந்து வீணாக்கி வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சிருந்தாங்க. அம்மா விட்டப்ப எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு, நீங்க எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, இதுக்கு ஒரு மாசத்துக்கு 6000 கோடி வட்டி கட்டுறோம், இப்ப கட்டிக்கிட்டு இருக்கோம், 6000 கோடி வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளவு வாங்குவீங்க இந்த தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்குள்ள, எப்படி தமிழ்நாடை விட்டுட்டு போக போறீங்க அப்படிங்கிற நிலைமையில தான் இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு.
திருத்தணி சம்பவத்துல காவல்துறையினுடைய விளக்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப குறிப்பா ஹெல்த் மினிஸ்டர் மாசு என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்துல ட்ரக் எந்த ட்ரக் புழக்கமே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அவர் சொல்லுவாருங்க, ஏன் சொல்ல மாட்டாரு? அவங்க அரசாங்கத்தை அவங்க சப்போர்ட் பண்ணி தானே பேசணும், அதனால பேசியிருக்கலாம். ஏன்னா இப்போ இங்க வந்து வேணா என்ன சொல்றாரு, கஞ்சா கிடையாது அப்படிங்கிறாரு. வேற விதமான போதைப் பொருள்கள் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு யார் காரணம்? யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க? நடவடிக்கை இல்லைங்கிறப்ப என்ன அர்த்தம்? அது எல்லாருக்கும் புரிஞ்ச அர்த்தம் தான். அது அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல எல்லாம் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன்லாம் இன்னைக்கு வந்து அவங்கிட்ட பொட்டலத்தை கொடுத்து நீ பாக்கெட் மணி இந்தா ஒரு நாளைக்கு 200 ரூபா வச்சுக்க, ஒரு நாளைக்கு 300 ரூபா வச்சுக்க, நீ இதை வித்து கொடுன்றான். இது வருது. இதை ஏன் வந்து இந்த அரசாங்கத்தினால நிறுத்த முடியல?
நிறுத்தத்துக்கான முயற்சிகள் எதுவுமே கிடையாது. போலீஸே பயப்படுது. உண்மை என்னன்னா அதான், போலீஸ் ஒன்றும் பிடிக்க முடியாத போலீஸ் இல்லை. தமிழ்நாட்டு போலீஸை பொறுத்த வரைக்கும் அப்படி பிடிக்க முடியாதவங்கெல்லாம் கிடையாது. நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ரொம்ப எஃபிஷியன்ட்டு, நல்லா செய்யக்கூடியவங்க தான். ஆனால் பெரிய பெரிய இந்த கவர்மெண்ட்டுக்கு நெருக்கமானவங்களே அதில் இருப்பாங்க அப்படின்னு சந்தேகப்படும். அப்படி இருக்கும்போது கிட்ட போக பயப்படுவாங்க தான். இதுதான் நடக்குது. இதனால என்ன, இந்த சின்ன வயசுல வளர்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையே சிதைக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
மேடம்,
இதுக்கெல்லாம் முடிவு கட்டியே ஆகணும். நிச்சயம் அது நடக்கும். அம்மாவோட ஆட்சி நிச்சயம் வரும். இது எல்லாம் களையப்படும். அப்ப பாருங்க இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி வேலை பார்க்குது.
அப்ப அம்மா ஆட்சி அப்படின்னு சொல்றீங்க. போன வருஷம் இதே நாள்ல நீங்க செய்தியாளர் சந்திக்கும் போது அதிமுகவின் பிரிந்திருந்த அணிகள் எல்லாம் ஒண்ணு சேரும், இந்த வருஷத்துல முடிஞ்சிடும், நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிருந்தீங்க.
இப்பயும் நான் நிச்சயமா சொல்றேன், இல்ல நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் நடக்கல.
ஒரே நாள்ல நடக்கலாம்ல.
இல்ல, ஒரு வருஷம் ஆச்சு.
இல்ல ஒரே நாள்ல ஒரு வருஷம் ஆச்சுங்கிற இப்ப தேர்தல் வந்துட்டுல, அந்த நேரத்துல எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் எங்களுக்குள் அது சரியாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது தமிழ்நாட்டு மக்களுக்காக எங்க தலைவர்கள் இருவரும் செஞ்சதை எங்க கையில தான் இருக்கு போகுது. அதை நாங்க செஞ்சே தீருவோம். சரி,
எந்த அடிப்படையில நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்க மேடம்?
போன இப்ப வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில வந்து இது மாதிரி குறைகள் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
அதான் அதற்கான பேச்சுவார்த்தை நடக்குதா?
ஆனா கடந்த எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில வந்து இதே பேருந்துல விளம்பரமா இருக்கட்டும், இலவச மின்சாரமா இருக்கட்டும், போராட்டங்கள் அதே அதிமுக ஆட்சியில இருக்கு.
நான் யாரு கொடுத்தா, நான் ஒண்ணு ஏற்கனவே மதுரையில நான் சொல்லியிருக்கேன்.
அவருடைய ஆட்சியை எப்படி மதிப்பிடுறீங்க?
நான் திரும்ப திரும்ப சொல்றது அம்மாவை பத்தி மட்டுமே சொல்றேன். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அவருடைய ஆட்சி எப்படி,
சொல்றேன்ல, அப்புறம் இன்னொன்னு சொல்ற, எந்த ஆட்சியா இருந்தாலும் நான் வந்து இப்ப திமுக காரவங்க மாதிரி இருக்க மாட்டோம் நாங்க.
அவருடைய ஆட்சி எப்படி?
அம்மாவும் சரி, கூட இருந்த நானும் சரி, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இப்போ திமுகல ஒரு மந்திரி பிடிச்சி பேசுறாருன்னா அவரை தூக்கி போட இப்ப உள்ள முதலமைச்சருக்கு பயம். ஏன் பயம்? எதுக்காக பயப்படணும்? தூக்கி போட வேண்டியதுதானே. நீ மக்களை பேசிக்கிட்டு நீ வந்து எப்படியா நீ வந்து மந்திரியா இருக்க முடியும்னு கேட்கணுமா இல்லையா?
பொன்முடியெல்லாம் அந்த மாதிரி பதவியில நீக்கினாரு, மந்திரி பதவி நீக்கிருக்காரு.
ஆனா அம்மா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா எப்படி செயல்பட்டாங்களோ அதே மாதிரி என் கண் பார்வையில வரும்போது இந்த தவறுகள் இருக்காதுங்கிறத ஆணித்தரமா நான் சொல்லுவேன். இன்னொன்னு சொன்னேன், இதுல வந்து நான் போய் பார்த்தேங்க, தஞ்சாவூர் பக்கம் வந்து டெல்டா மாவட்டத்தில் விவசாயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கு, அது வண்டி பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் உங்களை போல தான் கேட்டார். அம்மா இது வந்து இது அதிமுக ஆட்சியில், அதிமுக ஆட்சின்னா சொல்லுங்க அப்படின்னா அப்ப சொன்னார், இவங்க இதில் வந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் யாரு செஞ்சாலும் மக்களுக்கு இடையூறாவோ தவறாவோ செஞ்சால் யாரு செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அதை தான் இன்னைக்கும் சொல்றேன்.
இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு வந்து பேர் மாத்திருக்காங்க, நிதிகளை குறைச்சிருக்காங்க, அந்த திட்டத்தை முடக்கக்கூடிய செயல்.
அதாவதுங்க ஒன்னே ஒன்று சொல்றேன். இப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கோ அவங்க அமைச்சரவையில் உள்ளவங்களுக்கோ இப்ப ஒருத்தர் சொல்றார், ஹெல்த் மினிஸ்டர் சொல்றார், சுகாதாரத்துறை மந்திரி, இங்கே கிடையவே கிடையாதுங்கிறாரு. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் அவர்கிட்ட, இப்ப 10 பேரை அன்னைக்கு பிடிச்சாங்கல்ல, பிடிச்சவங்களை இமீடியட்டா பிளட் டெஸ்ட் பண்ணுங்க. நீங்க தானே சுகாதாரத்துறை அமைச்சர், என்ன ரிப்போர்ட் வருதுன்னு பாருங்க. கவர்மெண்ட்ல மட்டும் பண்ணாதீங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் கொடுத்து பண்ணுங்க. அதுல அந்த பையன் என்ன சாப்பிட்ருக்கான் என்னங்கிறது தெளிவா தெரியும். இன்னைக்கு உள்ள விஞ்ஞான உலகத்துல கண்டுபிடிக்க முடியாது எதுவுமே இல்லை, கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்லலாமா? எவ்வளவு பெரிய தவறு இது. எத்தனை வீட்டு பிள்ளைங்கள் இன்னைக்கு ரோட்ல நிக்குது, கத்தியை தூக்கிட்டு நிக்குது. இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு? உங்க அரசாங்கம்தான்.
அவர் கஞ்சா பயிர் இல்லைன்னு தான் மேடம் சொன்னார். கஞ்சா இல்லைன்னு சொல்லல, கஞ்சா பயிர் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லியிருந்தார்.
இப்ப பவுடரு கூட தமிழ்நாட்டுல இல்லதான் அப்படி சொல்லிடுவாரு அவரு. தமிழ்நாடு எல்லைக்குன்னு எதுக்கு செக் போஸ்ட் போட்டிருக்கோம்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நான் கேட்கிறேன் கேள்வி, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
100 நாள் வேலையை பத்தி கேட்டிருந்தாங்க. 100 நாள் வேலையை பத்தி கேட்டிருந்தாங்க.
அதாவது 100 நாள் வேலைக்கு சொல்றேன். இவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்னு ஒன்றுத்துக்கும் ஏதாவது ஒண்ணு தப்பு கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. உடனே என்ன ஆகும்னா, ஓ பேர் மாத்திருக்காங்கப்பா, அப்ப அதை புடிச்சுக்குவோம். இங்க மட்டும் இல்ல, டெல்லியில பார்லிமெண்ட்ல கூட இப்ப எம்பிக்கள் சம்பளம் வாங்குறாங்க. அதுல ஒரு நாள் சம்பளத்தை கணக்கு பாருங்க, ஒரு எம்பிக்கு நம்ம ஊர்ல இருந்து போயிருக்கவங்களுக்கு ஏதாவது தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுறாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசியல் மட்டும்தான் பேசுவாங்க.
இந்த பெயர் மாற்றம் சரின்னு நினைக்கிறேன்.
அரசியல் பேர் மாற்றத்தினால உனக்கு என்ன ஆயிடுது?
இந்த
நான்
காந்தியோட பேர் இருந்துச்சு.
கேட்கிற கேள்வி, உங்களுக்கு என்ன ஆயிட போகுது? அவங்க சொல்றதுல ஒரு விஷயம் நம்ம திருப்பி கேட்க வேண்டிய விஷயம்தான். 60% நாங்கள் எடுத்துக்கிறோம். முதல்ல 100% மத்திய அரசு கொடுத்தது, அதில் பாயிண்ட் அதுதான். இப்போ 60% நாங்கள் கொடுப்போம், 40% நீங்கள் வச்சுக்கிங்க. நீ அதுக்கு போய் லெட்ரு கொடுத்து நீங்கள் முறைப்படி போய் அதுக்குன்னு ஒரு அமைச்சகம் இருக்கு, போய் அங்கே உக்காந்து உங்கள் எம்பிக்கள் உங்களுடைய ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவ் உக்காந்து அங்கே போய் வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு சும்மா கத்திக்கிட்டு இருந்தா, இப்போ 4 வருஷமா 4.5 வருஷமா நீங்கள் கத்திக்கிட்டு இருந்ததுனால என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட நிறைய திட்டங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வராமல் இருக்கு. சில இதில் பார்த்தீங்கன்னாக்கா லேப்ஸ் ஆகி போயிட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு அடுத்த ஸ்டேட்டில் அதை முடிச்சுட்டாங்க அடுத்த மாநிலத்துலன்னா அவங்க கேட்குறாங்க. அவங்க புத்திசாலி. நிறைய இடத்துல இந்த மாதிரி கேட்டு வாங்குறதுல காங்கிரஸ் அரசாங்கமே இருக்கு. இன்னைக்கு உங்களோட கூட்டணியில இருக்காங்களே அந்த காங்கிரஸ் அரசாங்கம் இருக்குப்பா. இருந்துகிட்டு என்ன பண்றாங்க, போய் இந்த மாதிரிங்க தமிழ்நாட்டில இருந்து மீதி பணம் இவ்வளவு வேஸ்ட் ஆகுது, அதை எங்களுக்கு கொடுங்க, நாங்க அந்த திட்டத்தை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது நல்லா இருக்காது. காங்கிரஸ் தானே மெயின் எதிரி அவங்களுக்கு. அந்த மந்திரிகள் போய் அதை கேட்டு வாங்க முடியுது, ஏன் உங்களால வாங்க முடியல? என்ன காரணம்னா நீங்க ஒன்னே ஒண்ணுதான் அரசியல். ரெண்டாவது ஒண்ணு சொல்லுவாங்க திராவிட மாடல் அப்படிம்பாங்க. திராவிட மாடல்னா இதானா? இப்படி செய்யறதா திராவிட மாடலா? இதெல்லாம் உங்களுக்கு அண்ணாலாம் சொல்லி கொடுத்துட்டு போனார இல்லையே. நீங்க வீண் விதண்டாம் பேசிக்கிட்டு இதுக்காக நம்ம ஆட்சிக்கு வரோம். நம்மளுக்கு இருக்கிறத 60 மாதம், அந்த 60 மாதத்தை பாசிட்டிவா நல்ல விதமா செயல்படுத்தி நம்ம மக்களுக்கு என்ன நம்ம அதிலேருந்து எடுத்து கொடுக்க முடியும், அவங்கள எப்படி நம்ம வாழ வைக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய இது மாதிரி எல்லாம் அரசியலுக்கு முடிவு கட்டுறது தான் என்னோட வேலை. இதை தான் நான் செய்வேன்.